பயிற்சிக்காக ஹிந்தியில் வினை உரிச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இதர் இந்த பக்கம், உதர் அந்த பக்கம், பாகர் வெளியே, அந்தர் உள்ளே, அப் இப்பொழுது, தப் அப்பொழுது, கைசே எப்படி, கஹா எங்கே, வஹா அங்கு, யஹா இங்கு, கியோ ஏன், ஆஜ் இன்று, ஹா ஆம், பிர் பிறகு, ஹி மட்டும், கூப் நன்கு, ஜரூர் நிச்சயமாக, பகுத் அதிகமாக, தீரே மெதுவாக. பயிற்சிக்காக ஹிந்தியில் வினை உரிச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இதர் இந்த பக்கம், உதர் அந்த பக்கம், பாகர் வெளியே, அந்தர் உள்ளே, அப் இப்பொழுது, தப் அப்பொழுது, கைசே எப்படி, கஹா எங்கே, வஹா அங்கு, யஹா இங்கு, கியோ ஏன், ஆஜ் இன்று, ஹா ஆம், பிர் பிறகு, ஹி மட்டும், கூப் நன்கு, ஜரூர் நிச்சயமாக, பகுத் அதிகமாக, தீரே மெதுவாக. பயிற்சிக்காக ஹிந்தியில் வினை உரிச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இதர் இந்த பக்கம், உதர் அந்த பக்கம், பாகர் வெளியே, அந்தர் உள்ளே, அப் இப்பொழுது, தப் அப்பொழுது, கைசே எப்படி, கஹா எங்கே, வஹா அங்கு, யஹா இங்கு, கியோ ஏன், ஆஜ் இன்று, ஹா ஆம், பிர் பிறகு, ஹி மட்டும், கூப் நன்கு, ஜரூர் நிச்சயமாக, பகுத் அதிகமாக, தீரே மெதுவாக.
பயிற்சிக்காக ஹிந்தியில் வினை உரிச்சொற்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. இதர் இந்த பக்கம், உதர் அந்த பக்கம், பாகர் வெளியே, அந்தர் உள்ளே, அப் இப்பொழுது, தப் அப்பொழுது, கைசே எப்படி, கஹா எங்கே, வஹா அங்கு, யஹா இங்கு, கியோ ஏன், ஆஜ் இன்று, ஹா ஆம், பிர் பிறகு, ஹி மட்டும், கூப் நன்கு, ஜரு.